பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் நான்கில் உள்ள திருவிளையாடற் புராணம், ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். இதில் பார்த்தீங்கன்னா இறைவன் புலவர் இடைக்காடான் குரலுக்கு செவி சாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக அப்படின்னு ஒரு நெடுவினா கேட்பாங்க. அந்த நெடுவினாக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் அழகாகவும் எழுதலாம், சரிங்களா? சில பேருக்கு வந்து படித்தா ம ஒரு ம மக்கப் பண்ணால் ஞாபகம் எழுதுகிறப்ப சிலது மறக்கலாம். ஆனால் மற்றவங்க வந்துட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறப்ப நீங்கள் அந்த பாயிண்ட்ஸை வச்சு எழுதுறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், இறைவனிடம் கூறியது. யார் இறைவன்னா யார்? கடவுள். அவங்கக்கிட்ட யார் பேசுகிறாங்க? புலவர் வந்து பேசுகிற மாதிரி, சரியா? இறைவனிடம் கூறியது. ஃபஸ்ட்டு சைட் ஹெடிங் போட்டுக்கலாம். திருவாலவாயில் உறையும் இறைவனே. ஃபஸ்ட்டு இறைவனை நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளை வந்துட்டு வணங்கி தான் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிப்போம். அப்போ ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு? புலவர் இறைவனிடம் போயிட்டு அவரை புகழ்ந்து சொல்கிறாரு. அழகிய வேப்ப மாலையை அணிந்த குசேல பாண்டியன், ஒரு மன்னன், பாண்டிய மன்னன் வந்துட்டு ஒரு வேப்ப மாலையை அணிந்துள்ளான். பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். அவன் சிறிதேனும் மதிக்காமல் புலமையை அவமதித்தான் என்றார். ஃபஸ்ட்டுலாம் சங்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மன்னன் முன்னாடி போய் நின்று அவங்கள வாழ்த்தி பாடல் பாடுவாங்க. அதுக்கு மன்னர் என்ன பண்ணுவாங்க, பொற்காசுகள் வழங்கி அவங்கள மகிழ்வித்து அவங்களுக்கு கௌரவப்படுத்தி அனுப்புவாங்க. அவங்களுடைய புலமையை அவங்களுடைய கல்வியை வந்துட்டு பாராட்டி பொருள் பொருள் கொடுத்து அனுப்புவாங்க. சரியா? அதுதான் நடக்கும். அது மாதிரி நான் வந்துட்டு அந்த மண் பாண்டிய மன்னன் வந்துட்டு பொருட் செல்வத்தோடு கல்வி செல்வமும் உடையவன் நினச்சிட்டு நான் அவன் முன்னாடி வந்துட்டு சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். ஆனால் அவன் என்னுடைய புலமையை அவமதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் வந்துட்டு இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, குறை சொல்கிறாரு. சரியா? அதுக்கு இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்த சொல், அது எப்படி அவருடைய காதில் போய் கேட்குதான்? அடுத்து சைடு ஹெடிங், இது ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்த சொல், அவருடைய காதில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுந்த வா வார்த்தை என்னது? இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்னை இகழவில்லை. என்ன சொல்றாரு எடுத்த உடனே? அவர் என்ன அவமதிச்சிட்டாருன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாரு? அவன் பாண்டியன் வந்துட்டு இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவமாக உன் இடப்புறம் உள்ள பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையும் உன்னையும் அவமதித்தான். அவன் என்ன சொல்றாரு? அவர் வந்துட்டு என்ன அவமதிக்கல, உன்னையும் உன்னுடைய பக்கத்தில் இருக்கும் தேவியையும் தான் அவன் அவமதித்தான். என்ன அவமதிச்சிட்டா யார் அவமதிச்ச மாதிரி சொல்றாரு? உன்னையும் உன்னுடைய தேவியையும் பார்வதி அம்மாவையும் அவமதித்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன என்ன ஒருத்தர் மதிக்கலைன்னா அது உன்னை மதிக்காது போல தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு.
அவமதித்தான் என்று சினத்துடன் கூறிய சொல் வேட்படை போல் இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்தது. இப்படி சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ பக்தி நிரம்பிய அந்த புலவர் வந்துட்டு அவமதிக்கப்பட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறார். யாரு? இறைவன். இப்போ பாருங்க, மன மகிழ்ச்சி உண்டாக்க. யாருக்கு மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைச்சாரு இறைவன்? இறைவன் வந்து புலவருக்கு மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைக்கிறார். அடுத்த சைடு ஹெட்டிங் வந்துட்டு மனமகிழ்ச்சி உண்டாக்க. இறைவன் புலவர் இடைக்காடனாருக்கு அவர் நண்பராகிய கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார். இறைவன் ஞானமாகிய தம்முடைய தம்முடைய வடிவத்தை, லிங்க லிங்கம் வந்துட்டு அவர் சிவனுடைய வடிவம் என்னது? லிங்க லிங்கமாக உருவம் கொண்டவர் சிவன். அவர் என்ன பண்றார்? தன்னுடைய லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியாரோடு திருக்கோவிலை விட்டு வெளியேறி நேர் வடக்கே வைய ஆற்றின் தென்பக்கம் ஒரு திருக்கோவிலை என்ன பண்றாரு அவர் அங்கு சென்று இருந்தார். அவர் என்ன பண்றாரு? உடனே அவருடைய அந்த பாண்டிய மன்னனுடைய இந்த நாட்டிலிருந்து வெளியேறி வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாரு. ஏன்னா நீ வந்துட்டு என்னுடைய பக்தனை அவமதிச்சிட்ட, அது அது வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டத்தை தருதுன்னு சொல்லிட்டு சொல்லாமல் இந்த விஷயத்த அவர் செய்கிறாரு. அதாவது பாண்டிய மன்னனுக்கும் அந்த கோவிலை விட்டு வெளியே போயிடுறாரு, அந்த நாட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. மன்னன் இறைவனை வேண்டல். உடனே மன்னனுக்கு இந்த இந்த நியூஸ் வந்துட்டு போயிடும்ல, நம்ம இறைவனை வந்துட்டு நம்ம நாட்டில் இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்கன்ற நியூஸ் போனோடனே என்ன ஆகுது? மன்னன் வந்துட்டு இறைவனை வேண்டல். உடனே மன்னன் இறைவனிடம், என்னால் இடையூறு ஏற்பட்டதா எந்தாய்? என்ன பண்ணுறாங்க? என்னால் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துருச்சா, நான் என்ன தப்பு செஞ்சேன்? அம்மா எதனா திட்டினாலும் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அம்மா எதுக்குமா நீங்கள் என்ன திட்டுறீங்க, நான் எதனா தப்பு செஞ்சேனா, என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க, நீங்கள் உங்கள் அம்மா கிட்டலாம் கேட்பீங்க மாதிரி அது மாதிரி அவர் கேட்குறாரு. மன்னன் இறைவனிடம், என்னால் இடையூறு ஏற்பட்டதா எந்தாய்? மறையவர் நல் ஒழுக்கத்தில் குறைந்தனரோ? தவமும் தருமமும் சுருங்கியதோ? இல்லறம் துறவரம் தத்தம் நெறியில் இருந்து தவறியதோ? யான் அறியேன் என்று வேண்டினான். நான் என்ன தப்பு பண்ணேன்? என் நாட்டு மக்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒழுக்கத்துலேருந்து மீறிட்டாங்களா? இல்லறத்தில் ஏதாச்சும் பிரச்சனை உண்டு பண்ணிட்டாங்களா? நாடு ஒழுக்கம் இல்லாத வாழ்ந்துட்டு இருக்காங்களா? ஏதாச்சும் என்ன தப்பு பண்ணேன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இறைவனிடம் அவர் வந்துட்டு கேட்குறாரு. யார் கேட்குறா? மன்னன். சரிங்களா? மன்னன் இறைவனை கேட்டல். என்ன கேட்குறாரு? என்னால் இடையூறு ஏற்பட்டதா எந்தாய்? மறையவர் நல் ஒழுக்கத்தில் குறைந்தனரோ? தவமும் தர்மமும் சுருங்கியதோ? இல்லறம் துறவரம் தத்த நெறியில் இருந்து தவறியதோ? யான் அறியேன். எனக்கு எதுவுமே தெரியலையே, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க, நான் அதை சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மன்னன் செய்த குற்றம். உடனே இறைவன் என்ன சொல்கிறாங்க? அவங்கெல்லாம் தப்பு செய்யலை, தப்பு செஞ்சது யாரு? மன்னன் தானே, அது அவருக்கு தெரியலை. அப்போ இறைவன் வந்து என்ன சொல்கிறாங்க? மன்னன் செய்த குற்றம். சைடு ஹெடிங் போட்டுக்கலாம். இறைவன் மன்னனிடம் கடம்பவனம் வீட்டு, அதாவது என்ன பண்ணுறாங்க?
இப்போ பாருங்க, மன்னன் செய்த குற்றம். இறைவன் மன்னனிடம் கடம்பவனம் விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டோம், இனி நாங்கள் உன்னை விட்டு என்றைக்குமே இங்கேருந்து போக மாட்டோம். இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தது மட்டுமே தான் செய்த குற்றம். நீ ம நீ செஞ்ச குற்றம் என்னது? அவருடைய பாடலை நீ மதிக்காம போனது தான். இடைக்காடனார் மீது கொண்ட அன்பினால் இங்கு வந்தோம் என்றார். நாங்கள் எதுக்கு இங்கே வந்தோம்? உன்னுடைய கோவிலை விட்டு நாங்கள் வந்தது காரணம் என் என் மீது பக்தி நிறைஞ்ச புலவரை நீ அவமதித்ததால தான் நாங்கள் அந்த கோவிலை விட்டு நீங்கி வந்தோம். இனி நாங்கள் வரமாட்டோம். வானிலிருந்து ஒலித்த இறைவனின் சொற்கேட்டு பாண்டிய மன்னன் பரம்பொருளா இறைவனிடம் தம் குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றினான். ஐயோ மன்ன கடவுளை, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது குற்றம்னு எனக்கு தெரியல, அந்த தவறை நான் இனி செய்ய மாட்டேன், அவருக்கு நான் நன்றி செ சொல்லிடுறேன், அவருக்கு நான் அந்த தவறுலேருந்து அவர் மனசு சந்தோஷம் அடைய நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அசரி அசரீரி கேட்டு அவர் தன்னுடைய குற்றத்தை பொறு ஒத்துக்கிறாரு. சரி, யார் ஒத்துக்கிறா? மன்னன். வானிலிருந்து ஒலித்த இறைவனின் சொற்கேட்டு பாண்டிய மன்னன் பரப்பொருளால் இறைவனிடம் தம் குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றினான். அது ஒரு பாயிண்ட். அப்புறம் இடைக்காடனாருக்கு செய்த சிறப்பு. உடனே புலவருக்கு புலவர் அவர் சந்தோஷப்படுத்தணும், அதனால் அவர் என்ன பண்ணுறாரு? சிறப்பு செய்கிறாரு. மன்னனது மாளிகையில் பொன் இருக்கையில் இடைக்காடனாருக்கு ஒப்பனை செய்து அமர்வித்து மன்னன் சிறப்பு செய்தான். உடனே என்ன பண்ணாரு? அவர் இருக்கையில் வந்துட்டு பொன்னால் ஆன இருக்கையில் அந்த புலவரை அமர செய்து சிறப்பு செய்கிறாரு. புண்ணிய வடிவமான புலவர்களிடம் குற்றம் பொறுத்து கொள்ள வேண்டினா, எல்லா புலவர்களிடம் என்ன என் தப்பை நீங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இதுவே இடைக்காடனார் குரலுக்கு இறைவன் செவி சாய்த்த நிகழ்வு. இந்த இது போல் சைடடிங் போட்டு நீங்கள் எழுதிங்கன்னா நெடுவினால உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் மார்க்கு கிடைக்கும். நன்றி.